அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகா தேஜ தத்தாத்திரிய மகாமுனி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபி பிரமுட்சேதே அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் குபேரருக்கு பிடித்த சில ராசிகள் உண்டு. எப்படி 12 ராசிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அதிபதி இருக்கின்றார்களோ அந்த ராசிகளுக்கு உண்டான பொருளாதாரத்தை கொடுப்பது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் தான். சுக்கிரனுடைய அதிதேவதை மகாலட்சுமி. அப்போ மகாலட்சுமி கிட்டேருந்து காசை வாங்கி இந்த அதிபதிகளுக்கு கொண்டு போய் கொடுக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்தந்த நபருக்கு போய் கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும். அவங்களுடைய நல்லது கெட்டது கர்மத்தினுடைய அடிப்படையில் செயல்களுடைய அடிப்படையில் கொண்டு போய் இந்த குபேரன் கொண்டு போய் கொடுப்பார். அந்த அளவுக்கு ரொம்ப மிக முக்கியமான ஒரு கடவுளாக போற்றப்படக்கூடியவர் குபேர பகவான். குபேரனுடைய கடாட்சம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய செயல் நம்மளுடைய தொழில் நேர்த்தியாக இருந்தது அப்படின்னா கஷ்டமாக இருந்தாலும் குபேரன் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ண வச்சு அந்த நல்ல காலகட்டம் வரும்பொழுது அப்படியே 4 மடங்கு திருப்பி தருவார். அதுதான் குபேரனுடைய தாத்பரியம். அனைத்து கடவுள்களையும் போலவே வந்து பார்த்திங்கன்னா குபேரருக்கும் பிடித்தமான சில ராசிகள். சனிக்கும் குபேரனுக்கும் ஒரு சின்ன ஒரு பரஸ்பரமும் உண்டு. எப்படி சனி வந்து சிவப்பிரியனோ அதே மாதிரி குபேரனும் வந்து சிவப்பிரியன். அதனால் வந்து எப்பயுமே சிவனை வழிபடுபவர்களுக்கு எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் பல தொந்தரவுகள் கஷ்டங்கள் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பிற்கால வாழ்க்கை எல்லாமே குபேர வாழ்க்கையாக தான் இருக்கும். கவலையப்பட வேண்டாம். ஒரே மிச்ச அளவுக்கு தான் வாழ்க்கையாக இருக்கும். அதனால் யாரெல்லாம் சிவனை வழிபடுகின்றீர்களோ கவலையப்பட வேண்டாம். நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு யோகத்தை அடைந்தே தீருவார்கள். ஏன்னா அப்போ பெருமாள் வழிபடுறவங்களாம் முன்னேற முடியாதா, குபேர புரி ஆக முடியாதா? அப்படி கிடையாது. சிவனும் ஹரியும் ஒன்று தான். அதனால் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதனால் பற்றி இவங்க பெருசாக அவங்க பெருசாக கடவுளுக்குள்ளே கிடையவே கிடையாது. நம்ம பிரிச்சுக்க வேண்டாம். இந்து சமய சாஸ்திரப்படி பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா குபேரன் வந்து செல்வ செழிப்புக்கு உண்டான கடவுளாக பிரதிபலிக்கக்கூடியவர். வாழ்வில் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் பண தேவை நமக்கு ஒன்று தேவை அப்படின்னா நம்ம கண்டிப்பாக மகாலட்சுமியை பிடிப்போம். அந்த மகாலட்சுமியும் குபேரையும் சேர்த்து வழங்கும்போது நமக்கு குபேரலட்சுமி யோகம் கிடைக்கும் என்பது ஒரு வழக்கு, ஒரு சம்பிரதாயம். அப்போது சங்க நிதி, பதும நிதி இப்படி பலவிதமான நிதிகள் இருந்தாலும் அத்தனை நிதிகளையுமே தன்னகத்தே வைத்துக்கொண்டு குபேரபுரியாக இழந்த செல்வங்களை எல்லாம் மீட்டெடுத்து பல யோகங்கள் தவம் செய்து திரும்ப செல்வத்தை மீட்டெடுத்து திரும்ப தன்னுடைய நிலை நிலைத்து கொண்ட ஒரு தெய்வம் குபேர பகவான். அப்போ அவருடைய மனது பூர்த்தி ஆகக்கூடிய செயல்களை நாம் செய்யும் பொழுது நிறைய விஷயங்கள் நமக்கு மாற்றி கொடுப்பார். சிவனை பூஜிப்பவர்களுக்கு குபேரனை ரொம்ப பிடிக்கும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா குபேரனை பிடித்த ராசிகள் யாருங்கிறது வந்து ஒரு சூக்ஷமம். மக்களிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை அதிகரித்து அவர்கள் வாழ்க்கையினுடைய மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக குபேரன் வருவார்.
ஏழை எளியவருக்கும் என்றைக்குமே வந்து பாகுபாடு இல்லாமல் யாரெல்லாம் நேர்மையாக உழைத்து அவர்களுடைய தொழிலை விருத்தி செய்து கொள்கின்றார்களோ கண்டிப்பாக குபேரன் ஆட்சி புரிகின்றான். அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. வெற்றி பெறுவதற்கு குறுக்கு வழிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. உழைத்தால் மட்டுமே வெற்றி, அதுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது 12 ராசிக்காரர்கள் மீது குபேரன் அன்போடும் ஆசையோடும் கண்டிப்பாக எல்லாமே சரிசமமாக தான் அருள்மழை பொழிகிறார். அவர்களுக்கு பணத்திற்குண்டான தேவை ஏற்படும் போது அருள் புரியக்கூடிய அமைப்பு. எனினும் அனைத்து கடவுள்களையும் போலவே குபேரருக்கு பிடித்தமான சில ராசிகள் உண்டு. அதில் வந்து அதிகம் சிரமம் எடுக்காமலேயே வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் இவர் இருக்கக்கூடிய இடத்துல செல்வம் இருக்கும், இல்லை இவங்களை தேடி ஏதோ ஒரு வகையில் செல்வம் வந்துக்கிட்டே இருக்கும். இவர்கள் கேட்டது அனைத்தும் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். அந்த அதிர்ஷ்ட ராசிகளை முதல்ல ராசியை வர்றது யாருன்னு கேட்டால் முதல்ல வந்து ரிஷபம். ரிஷபம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய அதிபதி. ஏன்னா குபேரனுடைய அருளால் வாழ்க்கை முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியும் இன்பமும் இருக்கும். இவர்கள் வந்து தங்களுடைய குடும்பத்தினுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றுவதில் எப்போதும் வந்து அந்த நோக்கத்திலே இருப்பாங்க. ரிஷபத்தினுடைய அதிபதி சுக்கிரனாக இருந்தாலுமே மகிழ்ச்சி, செல்வம், செழிப்பு, கௌரவம் இதனுடைய காரணியாக கருதக்கூடிய ஒரு கிரகம். சுக்கிரன் மற்றும் குபேரனுடைய அருள் கூடிய ரிஷபராசிக்காரர்கள் எப்போதும் வாழ்க்கையில உச்சம் தொடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். அப்போ எல்லா ரிஷபராசிக்காரர்களும் வந்து குபேரன் ஆயிட்டாங்களா, எல்லா கோடீஸ்வரனாக இருக்காங்க? எத்தனையோ ரிஷபராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 180% ரிஷபராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் இல்லாமல் தொழில் முடங்கி போய் எல்லா பிரச்சனையிலும் இருப்பாங்க. அப்போ குபேரர் ஏன் அருள் புரியல அப்படிங்கிற கேள்வி உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். நான் இதனால எல்லா ஜாதகத்துலையும் நான் சொல்லுவேன், நான் ஒரு கிரகம் உங்களுக்கு வந்து நல்லது கொடுக்குதா, கெட்டது கொடுக்குதா, தடுக்குதா, முடக்குதா, கெடுக்குதா? அப்போ ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரனா அப்படின்னா அப்போ சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கார்? மறைந்திருக்காரா, இல்லை மறைவு ஸ்தானத்தில் வேலை செய்கிறார், நீச்சமாக இருக்காரா? இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சாதான் அது நீங்கள் குபேரன் ஆகலாமா ஆக முடியாதான்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு மிக முக்கியமான கிரகங்களாக, ஏன்னா செல்வத்தை கொடுப்பவனே சுக்கிரன் தான். அப்போ சுக்கிரன் எப்படி இருக்காருங்கிறது தெரியும். உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தாரா நல்லா இல்லைன்னு தெரிஞ்சாதானே வந்து நீங்கள் குபேரன் ஆகுவீங்களா ஆகணும்னு சொல்ல முடியும். ஸோ அதை நீங்கள் டீட்டெயில் கன்சல்டேஷன் எடுத்தால் தான் சொல்ல முடியும். அதுக்கு அடுத்தா வரக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். குபேரனுடைய செல்லப்பிள்ளையாக இருக்கக்கூடியது துலாம் ராசிக்காரர்கள். இவர்கள் வந்து எதை செய்ய நினைத்தாலும் அது முற்றிலுமாக கண்டிப்பாக வெற்றிகரமாக செய்து முடிப்பாங்க. இவருடைய ஜாதகத்தில் குபேரர் வந்து பார்த்தீங்கன்னா சுபமான ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இவர்கள் வாழ்வில் செல்வந்தர்களாக மாறி அவ்வாறே இருப்பதை யாரும் தடுக்க முடியாத ஒரு அமைப்பாக இதெல்லாம் சாஸ்திர நூல்கள் இருக்கக்கூடியது. குபேரர் எப்பொழுதுமே துலா ராசிக்காரர்களுக்கு அருள்மழை புரிகின்றார். இவர்கள் இருக்கக்கூடிய செல்வத்தை பிறருக்கு தானம் செய்து மகிழ்ச்சி தேடக்கூடிய நபர்களாக இருக்கின்றார். அப்போ எல்லா துலா ராசிக்காரர்களுமே வந்து பணக்காரர்களாக இருக்காங்களா? எல்லாருக்குமே இது பொருந்துமா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக பொருந்தாது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ குபேரர் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். அப்போ அந்த துலாம் ராசிக்காரர்களுடைய மனநிலை, அவர்களுடைய இருக்கக்கூடிய சூழ்நிலை, அவர்களுக்கு அந்த கிரகம் செய்யக்கூடிய ஒரு சப்போர்ட்டு, இதையெல்லாம் பொறுத்து தான் இது நல்லா இருந்தால் தான் இந்த துலாம் ராசிக்காரர்களை ஆளக்கூடிய அந்த கிரகம் நல்லா இருந்தால் தான் குபேரன்கிட்ட இருந்து வாங்கி அதை கொண்டு போய் அந்த மனிதர்கள்ட்ட சேர்க்கும். நல்லா அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ சார் நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே குபேரன் ஆகிட முடியாது. ஸோ அடுத்து வரக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா கடகம். குபேரனுடைய செல்லப்பிள்ளையாக கருதக்கூடிய ஒரு ராசிகளில் ஒன்று கடகம்.
இந்த ராசிக்காரர்கள் தங்கள் புத்திசாலித்தனம், கடினமான உழைப்பு, பணம் சம்பாதிக்கக்கூடிய வல்லமை இதெல்லாம் பெறக்கூடியது கடகம். பொருளாதார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் இவர்கள் பலவிதமான வெற்றிகளை குவிக்கக்கூடிய நிலையில் இருப்பாங்க. தங்களிடம் சேரக்கூடிய பணத்தை தங்களிடமே வைத்து கொள்ளாமல் பிறருக்கு உதவி செய்வதில் நல்ல பலன்களை எல்லாம் அனுபவிக்கக்கூடியவர். கடகராசிக்காரர்கள் தங்கள் தங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்பான மற்றும் தெளிவான குணத்தால் அனைவரிடமும் நல்ல நற்பெயரை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய ராசிகள் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த விருச்சிக ராசிக்கு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர்கள் எப்போ பார்த்தாலும் இவருடைய மைண்ட் வந்து பார்த்திங்கன்னா மணி மோட்டிவ் தான், வேறு எதுவுமே பெருசாக இருக்காது. ஏன்னா இவர்களுக்கு வந்து தங்களுடைய பணியிடத்தில் வந்து மிகுந்த ஆர்வத்துடனும் உத்வேகத்துடனும் அது வரணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன்லேயே வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இவருடைய கடின உழைப்பு மற்றும் புத்திசாலித்தனம் காரணமாகவே வந்து பார்த்திங்கன்னா சிறு வயதிலேயே மிகப்பெரிய பதவிகளை எல்லாம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இவருடைய வாழ்வில் எப்பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா பணப்பிரச்சனைங்கிறது இருக்காது. ஆனால் எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா 24 ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த சிந்தனையிலே இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறதுனால வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் எங்கே போகுதுங்கிறதே தெரியாது. ஏதோ வரும் போகும் வரும் போகும் வரும் போகும் இப்படியே இருக்குமே தவிர பணம் ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்குமே தவிர இவங்க வளரவும் மாட்டாங்க. பணத்தை வச்சு என்ன பண்ணணுங்கிறது கரெக்டாக ப்ராப்பராக யூஸ் பண்ணவும் தெரியாது. அதே மாதிரி இவருடைய நட்பு வட்டத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மிகவும் புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் இவங்க நட்பு வட்டாரத்துக்குள்ளே வச்சுக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடிய ஆளுங்க. நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் உதவி வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் மிஞ்ச யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதில் மிகப்பெரிய ஆளுங்க. குபேரனுடைய பரிபூர்ண அருள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே உண்டுங்கிறது அதில் மிக முக்கியமான ஒரு தாத்பரியம். அப்போ விருச்சிகம், கடகம், துலாம், ரிஷபம் இந்த 4 ராசிக்காரர்களுக்குமே குபேரனுடைய பரிபூர்ண அனுக்கிரக கடாட்சம் உண்டு. அப்போ குபேரனை திருப்திப்படுத்துவதற்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே வந்து நீங்கள் கிரிவலம் வருவது ரொம்ப விசேஷம். சனிக்கிழமை அன்னைக்கு கிரிவலம் வருவது ரொம்ப விசேஷம். அது மட்டுமல்லாமல் மிக முக்கியமாக வந்து இந்த குபேரனை திருப்திப்படுத்துவதில் சிவபூஜை செய்வது குபேரனை திருப்திப்படுவதில் விசேஷம். அதுக்கப்புறம் மகாலட்சுமி பூஜை செய்வது குபேரனை திருப்திப்படுத்துவதில் ஒரு மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கின்றது. அப்போ இந்த 3 விதமான ராசிக்காரர்கள், 4 விதமான ராசிக்காரர்கள் குபேரனை வந்து திருப்திப்படுத்தும் பொழுது மிகப்பெரிய செல்வந்தர்களாக இயற்கையாகவே ரொம்ப கஷ்டப்படாமல் போய் டச் பண்ணக்கூடிய நிலைமை உண்டு. அப்போ மீதி ராசிக்காரர்கள் எல்லாம் எப்படி சார் பண்ணுறது, குபேரன் அருள் பெறுவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரதோஷ காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானை வழிபடுங்க. வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ காலத்தில் வந்து சிவபெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா வில்வம், பால், காரம், பசும்பாலை கொடுத்து நீங்கள் தொடர்ந்து 9 வெள்ளிக்கிழமை வந்து குபேரனை வந்து பிரதோஷத்தை அட்டன் பண்ணி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குபேரனுடைய பரிபூர்ண கடாட்சம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. மேலும் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிரகம் எது, தடுக்கக்கூடிய கிரகம் எது, முடக்கக்கூடிய கிரகம் எதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கீழ்கண்ட நம்பருக்கு டீட்டெயிலாக கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்தடுத்த விஷயங்களை செய்ய ஆரம்பிங்க. நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் எப்போ வெற்றி வரும் எப்போ வெற்றி வராதுங்கிற தெரிஞ்சால் மட்டுமே நீங்கள் போடக்கூடிய அத்தனை முயற்சிகளும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.